இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு வீடியோ அப்படின்னே சொல்லலாங்க. சிவராத்திரியில் கண் திறந்த அதிசயம், அது எப்படி நடந்தது, எங்கே நடந்தது, என்ன மாதிரி நடந்தது அப்படிங்கிற பல முக்கியமான தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அது நடந்திருக்குல்ல, இதனால் இந்த உலகத்தில் எந்த மாதிரி மாற்றங்கள் நடக்கும், எல்லாருக்கும் எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும், சிவபெருமான் உண்மையிலேயே எதனால் இந்த மாதிரி விஷயங்கள், நெற்றிக்கண் திறந்த சிவபெருமான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது போல் நிறைய கதைகள், எல்லாமே கதைகள் அப்படிங்கிறத பார்க்குறத விட இன்னொரு விஷயம் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா புராணங்கள்னு கூட சொல்லிடலாங்க. நம்ம முன்னோர்கள் எங்கேயோ ஒரு காலத்தில், எப்பயோ ஒரு காலத்தில் ஒரு ஓலைச்சுவடி மூலமாகவோ ஏதோ ஒரு குறிப்புகள் மூலமாகவோ நமக்கு விட்டுட்டு போனது தான் இன்றைக்கி புராணங்களாகவும் பார்க்கப்படுது. அதை ஒரு சிலர் படிச்சுட்டு அதை அவங்க தலைமுறைக்கு சொல்ல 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 இன்றைக்கி அது கதைகளாகவே போயிருக்கு. பல பேர் அதை நம்புகிறாங்க, பல பேர் அதை நம்புறது கூட இல்லை. இருந்தாலும் ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை வந்து மக்கள் ரொம்ப பேர் ரொம்ப நாள் நம்புகிறாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உண்மையாக தாங்க இருக்கும். பொய் என்றைக்குமே நிலைக்காது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இன்றைக்கி ஆன்மீகம், சிவபெருமான், முருகன், பெருமாள்னு எவ்வளவோ கடவுள் இருக்காங்க. எத்தனை கடவுள் இருந்தாலும் எல்லா இடத்துலையும் மக்கள் நம்பி போகிறாங்க அப்படின்னா அங்கே ஏதோ ஒரு சக்தி இருக்குது. ஏன்னா ஒரு முறை போயிட்டு நம்மளே சொல்கிறவங்கள, ஒரு பொருள் வாங்குகிறோம், நம்பி வாங்குகிறோம், ஆனால் அது ஏமாற்றம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னா திரும்ப நம்ம வாங்குவோமா? வாங்க மாட்டோம். அது போல தான் நம்ம வந்து ஒரு கோவிலுக்கு போகிறோம், அங்கே போய் சிவனை முழுமையாக நம்புறதுனால மட்டும்தான் திரும்ப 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 நம்ம போய் சிவபெருமானையும் சரி எல்லா கடவுளையும், பொதுவாகவே சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமான் மட்டும் கிடையாது, எல்லா கடவுளையும் நம்ம வணங்கிட்டு இருக்கோம். சரி, ஓகே. நேற்று வந்து பார்த்திங்கன்னா சிவராத்திரி, நேற்றுன்னு சொல்கிறத விட அது இன்றைக்கின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அமாவாசை தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்று இரவு முழுசாக எல்லா சிவன் கோயில்லையும் ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து பார்த்திங்கன்னா சிவராத்திரி வந்து கொண்டாடப்பட்டிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களில் பல அதிசயங்கள் நடந்திருக்கும், நம்ம பார்த்துருப்போம். உண்மையாலுமே என்ன சொல்லுவாங்கன்னா, சிவராத்திரியில் எல்லா கோவில்லையுமே எப்படி ஒரு சிவன் சிலைக்கு எப்படி பூஜை நாலு சாம பூஜைன்னு சொல்லுவாங்க, அந்த பூஜை நடக்குதோ அப்போ எல்லா இடத்துலையும் சிவபெருமான் உண்மையாகவே வந்திருப்பார், அந்த இடத்துல இருப்பார், நாம் அந்த இடத்துல இருந்தால் நமக்கும் நல்லது நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம், ஒரு நம்பிக்கை அப்படின்னே சொல்லலாங்க. சரி, ஓகே. சிவராத்திரி அன்னைக்கே கண் விழித்து நாங்கள் வந்து விரதம் இருந்துட்டோங்க, இதனால் எங்களுக்கு என்னங்க நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கலாம். முதல்ல பொதுவாக ஒரு விஷயம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுங்க. ஒன்றுமே கிடையாது, எல்லா மாதமும் சிவராத்திரி வருங்க. என்னங்க எல்லா மாதமும் சிவராத்திரி வருமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லா மாதமும் சிவராத்திரி வருங்க. அது அந்த மாசி மாதம் வர்றது மட்டும்தான் மிகப்பெரிய மகா சிவராத்திரி. நீங்கள் எல்லா மாதமும் கண் விழித்து இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கிறவங்க இருக்காங்க. இன்றளவும் எல்லா மாத சிவராத்திரியிலையும் கண் விழித்து இருக்கிறவங்க இருக்காங்க. அவங்களாம் ரொம்பவே சிவன் மீது பக்தி கொண்டு அடியார்கள், அதாவது அதீத சிவன் மீது பக்தி கொண்டவர்கள் அப்படி இருக்காங்க. ஒரு விரதமாக இருக்காங்க அப்படின்னே வச்சுக்கோங்களேன். எப்படி எல்லா பௌர்ணமியிலையும் கிரிவலம் போகிறாங்களோ, இரவு முழுக்க கிரிவலம் போகிறாங்களோ, அதே போல் எல்லா சிவராத்திரியிலையும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரி போலவே கண் விழித்து விரதம் இருந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஸோ சிவராத்திரி அன்னைக்கு கண் விழித்து விரதம் இருந்து இறைவனை வணங்கும் போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முழுமையான இறைவனோட அருள் கிடைக்குங்க. சரி, ஓகே, அப்போ மட்டும்தான் கிடைக்குங்களா, மற்ற நேரம் கிடைக்காதுங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை நம்புனீங்கன்னா அது அப்படியே நடக்குங்க. சரி, நேற்று இதே போல் சிவராத்திரியில் ஒரு கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா சிவன் கண் விழித்தது போல் தெரிஞ்சிருக்குங்க. பட் நிறைய பேர் இதை என்ன சொல்கிறாங்கன்னா சம்திங் வேறு ஏதோ ஒரு அசம்சன், அது அப்படி கிடையாதுங்க. அந்த இடத்துல இருந்து நீர் மூலமாக கூட அந்த இது தெரிஞ்சிருக்கலாம். எப்படி தெரிஞ்சால் என்னங்க, இப்போ ஒரு சிவன் வந்து நேரடியாக தான் காட்சி தரணும் கிடையாதுங்க. அந்த காலத்தில் ஒரு ஒளி ரூபத்தில் வந்து பார்த்திங்கன்னா அசரீரின்னு நம்ம சொல்லுவாங்க, நம்ம கூட படிச்சிருப்போம். அசரீரி மூலமாக ஒளி மூலமாக வந்து பார்த்திங்கன்னா பேசுவாங்க. ஏன் எவ்வளவோ கண்ணகி புராணங்கள் அசரீரி வந்ததை நம்ம கேள்விப்பட்டிருப்போம் சிலப்பதிகாரம் கதையில். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மணிமேகலை கதையில் வந்து பார்த்திங்கன்னா மணிவல்லா தீவுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறது, அந்த அச்சய பாத்திரம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அசரீரியாவோ ஏதோ ஒரு உருவம் மூலமாக தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயமாக வந்து வெளிப்பட்டிருப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சும்மா கட்டுக்கதை கிடையாதுங்க. இன்றளவும் நம்ம பாடப்புத்தகத்திலேயே கூட இதெல்லாம் விஷயம் இருக்குது. இதெல்லாம் முன்னொரு ஜென்மத்தில் முன்னொரு காலத்தில் நடந்திருக்கு. அது புராணங்கள் மூலமாக காலம் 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 தாழ்ந்து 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 நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. சரி, ஓகே, அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் கோவிலில் சிவராத்திரி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவன் கண் திறந்தது போல் ஒரு காட்சி வந்திருக்கு. ஸோ அது ரொம்பவே அற்புதமாக இருக்குது அந்த வீடியோ. ஸோ அதை நம்ம பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக அந்த வீடியோவை நாங்கள் கண்டுபிடிச்சி எடுத்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள். அந்த வீடியோவை பார்த்துட்டு உடனே வந்து ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மாதிரி 3 முறை கமெண்டில் டைப் பண்ணுங்கள். மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. ஏங்க ஓம் நம சிவாயான்னு டைப் பண்ணால் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம். அப்படிலாம் கிடையாதுங்க. சிவராத்திரி அதனுடைய தொடர்ச்சியான நாளில் சிவனோட மந்திரத்தை நம்ம உச்சரிக்கிறோம், அதை நம்ம எழுதுகிறோம். இன்றைக்கி நீங்கள் ஒரு பேனா எடுத்து ஒரு நோட் எடுத்து எழுதுனா அதுவும் நல்லது தாங்க. நீங்கள் இன்றைக்கி டிஜிட்டல் உலகத்தில் அதை எழுதும் போது என்ன நடக்கும், அதை மனசார நம்ம நினைப்போம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை லைக் பண்ணிவிட்டு கமெண்டில் எழுத சொல்கிறோம். ஸோ லைக் பண்ணிவிட்டு பிடிச்சவங்க கண்டிப்பாக எழுதுங்க. பாருங்கள், இந்த பிக்சரில் கீழே பாருங்கள், அந்த கீழே ஒரு இடத்துல பாருங்கள், ரெண்டு கண்ணு மாதிரி தெரியுது பாருங்கள். ரவுண்ட் பண்ணி காமிக்கிறோம். அந்த இடத்துல வந்து பாருங்கள், ரெண்டு கண்ணு மாதிரி தெரியுது, நடுவில் பொட்டு வச்சுருக்காங்க. ஸோ கரெக்டாக அந்த இடத்துல சிவபெருமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கண் திறந்தது போல் ஒரு காட்சி இருக்குது. மேபி இது நீங்கள் சொல்கிறது போல் அது விபூதியில் மேபி அதுவே வந்திருக்கலாம், விபூதியில் உருவாகியிருக்கலாம். எப்படி உருவாகி இருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா சிவன் மேனியில் நடந்திருக்குங்க, இயற்கையாக நடந்திருக்கு. அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு காட்சியாக தாங்க பார்க்கப்பட்டு வருது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா நேற்று மகா சிவராத்திரியில் ஏதோ ஒரு கோவிலில் பூஜையை வந்து பார்த்துட்டு தான் இருந்திருப்பீங்க. நிறைய பேர், நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சிவன் கோயில்லையும் இரவு முழுக்க வந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே கண் விழிச்சு சிவமந்திரத்தை சிவநாமத்தை உச்சரிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்மைகள் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி எங்கள் சார்பாக நாங்கள் இறைவனிடம் வேண்டிக்கிறோங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நினைத்த காரியம் கைகூடும் அப்படிங்கிறது தான் இந்த சிவராத்திரியோட ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையாக பார்க்கப்பட்டு வருதுங்க. விரதம் கடைபிடிப்போர் வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் ஒரு பொழுது உணவருந்தி சிவராத்திரி என்று உபவாசமாக இருக்கணும். காலையில் குளித்து சிவசிந்தனையுடன் கண் விழித்து 4 சாம வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்த நாள் காலையில் தீர்த்தமாடி சுவாமி தரிசனம் செய்து அடியார்களுடன் உணவருந்தி விரதத்தை நிறைவு செய்யணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஒரு விஷயம். சார் இது இப்படி இதை பண்ண முடியாது சார், இது எத்தனை பேர் சார் நம்ம பண்ண முடியும்? அன்றாட வாழ்வில் நேற்றும் வேலை இருந்திருக்கும், இன்றைக்கும் வேலை இருக்கும். அதாவது சிவன் மேலே அடியார் கொண்டவங்க எத்தனையோ பேர் பண்ணுறாங்க. பட் இது யாருக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவன் அடியார்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ரொம்ப தீவிர பக்தனாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நன்மை. சார் அப்போ இப்படி பண்ணலைன்னா நன்மை இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. மனதார சிவனை நீங்கள் நினச்சிங்கனாவே மிகப்பெரிய நன்மைங்க, வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் நேரடியாக ஒரு கோவிலுக்கு போனாவோ, இல்லை வீட்டில் இருந்தே சிவனை வேண்டிக்கிட்டாகவோ, இல்லை சிவராத்திரி அப்படிங்கிறத மனதார தெரிஞ்சுக்கிட்டு கடவுளை வேண்டிக்கிட்டாவோ, எது பண்ணாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய நன்மைகள் நடக்குங்க. பட் இந்த விரதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஒரு மனத்தீர்வு. பட் இந்த விரதம் இருக்கிறதுனால சயின்டிஃபிக் ரீதியாகவும் நிறைய நன்மைகள் இருக்குங்க. ஸோ ஏன்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அந்த இதை வந்து ஃபாஸ்டிங்னு சொல்லுவாங்க இன்றைய உலகத்தில். அந்த ஃபாஸ்டிங் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலில் மிகப்பெரிய நன்மைகள் நடக்குங்க. ஸோ அது டாக்டர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் கேட்டு பாருங்கள், இல்லை ஃபாஸ்டிங்ஸை பற்றி ரிசர்ச் பண்ணி பாருங்கள். ஏன்னா அதை பற்றி சொன்னால் தேவையில்லாம நிறைய டாபிக் போயிட்டுருக்கோம். பட் அது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம ஊரில் மட்டும்தாங்க ஆன்மீகமும் விஞ்ஞானம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே விஷயந்தான்னு சொல்லலாம். விஞ்ஞானத்தை விஞ்ஞானபூர்வமாக இன்றைக்கி வந்து பாமர மக்கள் கிட்ட கொண்டு போய் சொன்னோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு புரியவும் புரியாது, அதை நம்பவும் மாட்டாங்க, அதை எதிர்த்து பேசிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அதை ஆன்மீக ரூபத்தில் சொல்லும் போது அது என்ன ஆனாலும் நம்பிடுவாங்க. பட் அது ஒரு பேக்காக பார்த்தாலும், அதாவது அது ஒரு மைனஸாக பார்த்தாலும் ஆன்மீகம் அப்படின்னு மொட்டையாக சொன்னாலும் அதில் நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து உண்மை அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அது இன்றளவும் நிலைச்சு நிற்குது. அதாவது விஞ்ஞானத்தை நம்ம கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த மாதிரி அந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பயங்கரமாக எக்ஸ்பிளைன் பண்ணாலும் யாருமே நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த விஞ்ஞானம், அதை வரக்கூடிய டாபிக்ஸ், அந்த பேச்சுகள் வந்து நமக்கு புரியவும் வாய்ப்பு இல்லை. அதே வந்து பார்த்திங்கன்னா அதை ஆன்மீகத்து மூலமாக பண்ணிங்கன்னா அது மிகப்பெரிய நன்மைகள் நடக்குங்க. ஸோ ஆன்மீகத்து மூலமாக சொன்னால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்குவாங்க. ஃபாஸ்டிங் இருங்க, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய நல்லது நடக்கும்னு சொன்னால் அப்படியா அப்படி அப்படியே யோசிப்பாங்க, என்னென்னமோ சொல்லுவாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. சிவபெருமானுக்கு விரதம் இருங்க அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்குவாங்க. பட் ஆனால் ரிசல்ட் ஒன்று தான், ஓகேங்களா? அப்படி ஃபாஸ்டிங் இருந்தால் நமக்கு தான் நன்மை நடக்கும். ஸோ அதுதான் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம் வச்சுக்கோங்களேன் ஆன்மீகத்தில். ஸோ இந்த மாதிரி ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நன்மை இருக்குங்க. கண்டிப்பாக ஆன்மீகம் என்றைக்கும் உங்களை வந்து பார்த்திங்கன்னா விடாது, கைவிடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் ரஜினி சொல்கிறது போல தான் கடவுள் என்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லவங்களை வந்து நிறைய சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். கெட்டவங்களை வந்து பார்த்திங்கன்னா சோதிக்கவே மாட்டான், ஆனால் டக்குன்னு கை விட்டுருவான். ஸோ அது போல் வந்து நிறைய விஷயங்கள் இந்த சிவராத்திரியில் இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயான்னு ஒரு டைப் மட்டும் பண்ணிவிடுங்க. அப்படி டைப் பண்ணுறது மூலமாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன் சார். ஆனால் நிறைய பேர் நாங்கள் நம்மக்கிட்ட தொடர்ந்து டவுட் கேட்குற விஷயம் என்னென்னா, இது இந்த மகா சிவராத்திரியில் தான் இப்படி நடக்குமா, மற்றது நடக்காது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. ஒவ்வொரு மாதமும் உங்கள் கேலண்டரை எடுத்து பாருங்கள். மாத சிவராத்திரி மாத சிவராத்திரி அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட் வரும். ஸோ அந்த சிவராத்திரி ரொம்பவே நல்லது தான். அன்னைக்கு கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிவனை மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் வேண்டிய விஷயங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்க. உங்கள் வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு ஏற்றிட்டு வரீங்க இன்றைக்கி மாத சிவராத்திரி அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் கிடையாதுங்க. தொடர்ந்து ஒரு விஷயத்தை கடைபிடிச்சிட்டு வரீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்குங்க. இது எல்லா இடத்துலையும் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒன்றும் கிடையாது. இப்போ மாத சிவராத்திரிக்கு நீங்கள் விளக்கு போடுறீங்க அப்படின்னா அடுத்த 12 மாதத்துக்கு நான் விளக்கு போடுறேன், எனக்கு வந்து அதாவது நீங்கள் வந்து பெருசாக எங்கேயோ போய் பண்ணது, உங்கள் வீட்லேயே சும்மா சாமி கும்பிடுங்க, அவ்வளோதான். விளக்கு வச்சு ஒரு சாமி கும்பிட்றீங்க அப்படின்னா மாத சிவராத்திரின்னு அதை வெளிப்படுத்தி அந்த மாதிரி சாமி கும்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது அப்படியே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி, ஓகே, இன்றைக்கி அந்த முக்கியமான ஒரு வீடியோவை பார்த்துருப்போம். சிவராத்திரியில் எல்லாருக்கும் நல்லது நடக்க அந்த இறைவனை எல்லாரும் பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.